ஏதாச்சும் ஒரு மகா மோசமான விஷயத்தை யமுனா செய்வாங்கங்கிறது தெரியும். இதில் புது யோ யமுனா வந்த அடுத்த ஒரு வாரம் கூட இல்லை, மூணு நாலு நாள்லேயே வந்து ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிவின் அண்டு காரு காவேரி ரெண்டு பேரும் ஏதோ ஒன்றா சுற்றுறாங்க அப்படின்னு சந்தேகப்பட்டு, இதில் இதுதான் நமக்கு விருப்பம் இல்லாத ஒருத்தரை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கும் போது இருக்க பிரச்சனை, வாழ்க்கை ஃபுல்லாக சந்தேகத்தோடய சுற்றணும். இப்போ அதுதான் இப்போ அவருக்கு இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவர் திருப்பி திருப்பி சொல்கிறார், நான் விஜயை பார்க்க தான் போனேன், அங்கே காவேரி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னா சொன்னாலும் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இதில் கா விஜயும் வேற கா நிவின் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து கொஞ்சம் ராகினி கிட்ட க்ளோஸாக பழகுங்கிறாங்க. இது வேற ஒரு புது ட்ராக்கு. ஸோ இதுக்கு நடுவில் யமுனா அந்த கடுப்பில் என்ன பண்ணிட்டாங்க, கால் பண்ணி போலீஸ்கிட்ட சொல்ல, போலீஸ் வந்து இப்போ விஜயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் பெருமையாக வீட்டுக்கு வந்துட்டு என்ன பதறாமல் இருக்காவ, புருஷனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு. அப்போ இவளுக்கு பாசமும் இல்லை ஒன்றும் இல்லை, இவ மனசெல்லாம் நிவின் தான் இருக்காங்க, நிவின் தான் நடிக்க சொல்லியிருப்பார் போலன்னு ஒன்று கடுப்பாய் காவேரி பலார் பலார் பலார்னு விட்டு முடிய பிடிச்சி ஆட்டி, நான் போய் என் புருஷனை வெளில கூட்டுன்ட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தில் யமுனாவுடைய கேரக்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற விதத்தில் உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத ஒரு பக்கம் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் இப்போ இதே விஷயம் தெரிஞ்சு நிவின் இன்னும் யமுனாவை அதிகமாக வெறுக்க தான் போறாரு, அதையும் பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.